எல்லோருக்கும் இனிய வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட போகிறோம். எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்ச்சி பாருங்க. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாளும் இருக்குது. அதனால் 2 நாள்னுட்டு நினைக்கலாம். ஒரு நாள் எல்லாருமே கொண்டாடுவாங்க, கோகுலாஷ்டமியாக கொண்டாடுவாங்க, ஸ்மார்த்தர்கள்லேருந்து எல்லாரும் கொண்டாடுவாங்க. அது ஒரு பொதுவான பண்டிகை அப்படின்னுட்டு நம்ம வச்சுக்கலாம். அதாவது அது எப்படின்னா அந்த அஷ்டமியை வச்சுக்கிட்டு கொண்டாடுறது. இன்னொரு விஷயம் என்ன இருக்குது, அது பெரும்பாலும் இந்த பாஞ்சராத்திர ஆகம கோயிலில் பின்பற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதில் அவங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. கண்ணன் அவதரித்தது ஆவணி ரோகிணி அஷ்டமி அர்த்தஜாமம். எப்படி வகைப்படுத்துறாரு பாருங்க. ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி, அர்த்தஜாமம். இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஜெயந்தி ஜெயந்திங்கிறது நம்ம இது வந்து அவருடைய அவதார தினம். பொதுவாக அவதார தினம்னா ஜெயந்தி அப்படின்னுட்டு சொல்கிறோம். அது இஷ்டத்துக்கு நம்ம கேலண்டரில் பார்த்தோம்னா எல்லாருக்கும் வந்து ஜெயந்திங்கிற ஒரு பின்னோட்டு சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்க்கக்கூடிய வழக்கம் சரியா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. காரணம், அது கண்ண பரமாத்மாவுக்கே பிரத்யேகமானது. பொதுவாக அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் ரெண்டும் கம்பைன் ஆச்சு அப்படி சொன்னால் அதுக்கு ஜெயந்தி என்னட்டு பேர். வெற்றி தருகின்ற ஒரு நாள், ஒரு காம்பினேஷன். எப்படி அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேரணும். இந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்த ஒரு நாளிலே கண்ணன் தன்னுடைய அவதார தினமாக தேர்ந்தெடுத்து வெற்றியை பெற்றான் என்பதனாலே அந்த நாள் வந்து வெற்றியை தரும், அந்த நாள் வந்து செல்வத்தை தரும், அந்த நாள் ஒரு பெரிய புகழை தரும். அந்த நாளிலே கண்ணன் அவதரித்தான். அதனால ரோகிணியும் அஷ்டமியும் சேர்ந்த நாளிலே கண்ணன் அவதரித்ததாலே அதுக்கு ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னுட்டு பேர். அந்த நாளுக்கு அப்படி ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. அது கண்ணனுடைய அவதார தினம். அதனால் அது கொண்டு போய் நம்ம எல்லாவற்றிலும் இணைப்பது சரியல்ல அப்படி என்பது பெரியோர்களுடைய கருத்து. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி எல்லாம் கரெக்டாக வருது. அடுத்த நாளும் அப்படி இருக்கு. அதனால் திங்கக்கிழமை அன்னைக்கு அவங்க கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னுட்டு ஒரு பொதுவான கிருஷ்ண ஜெயந்தி நாளாக வைத்துக்கொண்டு செவ்வாய்க்கிழமை பாஞ்சராத்திர ஜெயந்தியாக வைத்துக்கொண்டு பல கோயில்களிலே நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். நம்ம என்னைக்கு கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னால் திங்கக்கிழமை கொண்டாடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. திங்கக்கிழமை அந்த ஆவணி ரோகிணி அஷ்டமி வருது. அன்னைக்கு என்ன பண்ணணும்? கண்ணனை நினைக்கக்கூடியது. காரணம், அவன்தான் ஜெகத்குரு. வசுதேவ சுதம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருன்னுட்டு அவனுடைய அந்த ஸ்லோகத்தை சொன்னோம்னா எவ்வளோ பெரிய நன்மை ஏற்படும் தெரியுமா? கண்ணன் என்றாலே ஆனந்தத்தை தருபவன், கிருஷ்ணானந்தம் என்று பெயர். தேவகி பரமானந்தம், தேவகிக்கு தேவகியினுடைய நிலையிலே நம்ம இருக்கணும். அதனாலதான் ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா யசோதை நிலையிலையும் குலசேகர ஆழ்வார் தேவகி பிராட்டியினுடைய நிலைமையும் இருந்து கொண்டு அவர்கள் பாசுரங்கள் எல்லாம் அருளி செய்ததற்கு காரணம் அந்த ஆனந்தம் அப்பொழுதுதான் கிடைக்கும். வந்தே என வணங்குகின்றேன் ஜெகத்குரு, அவன் தான் ஜெகத்குரு. இந்த ஜெகத்குரு என்கிற பட்டம் வேற யாருக்கும் கொடுக்கல, கண்ணனுக்கு தான் கொடுத்துருக்கு. அதனால அந்த ஜெகத்குருவை வணங்குகின்றேன். யாரு? வசுதேவ சுதம், வாசுதேவன் அவன். இந்த விஷயத்தை நம்ம மனதில் வாங்கி கொண்டு அன்னைக்கு விரதம் இருக்கணும். காலையிலிருந்து விரதம் இருக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானம் கொண்டாடுவோம், காலையில் சில பேர் கொண்டாடுவாங்க. ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நள்ளிரவில் கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்னுட்டு தான் பேர். பல உரியடி உற்சவமெல்லாம் வரகூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி தான் அதை கொண்டாடுவாங்க. நான் பிறந்த அதே நாள் எப்படி வந்து இந்த நீங்கள் புத்தாண்டு பிறப்பு பார்த்தீங்கன்னா எப்போ கொண்டாடுறோம்? நம்ம காலையில் கொண்டாடுறது கிடையாது. புத்தாண்டு பிறப்புங்கிறது நள்ளிரவு 12 மணி கடந்த நேரத்திலே காத்திருந்து அப்போ வந்து அந்த தேவாலயங்கள் எல்லாம் பிரேயரெல்லாம் வைக்கிறாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் அதை ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தியும் நள்ளிரவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையிலே அது சரியாக வராததுனாலே அதை வந்து மாலையில் கொண்டாடலாம். அப்போ சந்திரன் உதித்த பிறகு கொண்டாட வேண்டும். எப்படி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு குறைந்தபட்சம் கொண்டாடணும். அப்படிதான் இப்போ பஜனைகள் பல கோயில்கள் எல்லாம் அப்படி கொண்டாடுறாங்க. அது என்ன பண்ணணும்? வீட்டை நல்லா தூய்மைப்படுத்தி வச்சுக்கிட்டு மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி கண்ணனை வரவேற்கணும் இல்லையா? அதுக்கு என்னென்னலாம் செய்யலுமா? நம்ம தான் வரலட்சுமி பூஜை பண்ணியிருக்கிறோம், பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம கண்ணனை வரவேற்கணும். சின்ன குழந்தை இல்லையா, அவனை வரவேற்கணும். அதுக்காக என்ன பண்ணுறோம்? ஒரு குழந்தையினுடைய பாதத்தை வீட்டு வாசல் படியிலேருந்து பூஜை அறை வரை போடுறோம். அப்படி கண்ணன் நடந்து வர்றதா அர்த்தம். சின்ன கண்ணாவா அப்படின்னுட்டு நம்ம சொல்லி அவனை அழைக்கணும். கண்ணா கண்ணா வா வா அப்படின்னுட்டு நம்ம சொல்லணும்.
அப்படி சொல்லி அவனை வரவழைத்து பூஜை அறையில அமர வைத்து கலச பூஜைன்னு செய்வாங்க. சில பேர் அந்த கண்ணனுடைய படத்துக்கு நல்லா துளசி மாலைகள், இந்த போல மலர் மாலைகள். ஏன்னா அந்த மலர் மாலைகள் ரொம்ப ஆனிரை மேய்க்கனி போதி அருமருந்தாவதறிவாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூச்சூட்டவாராயின்னுட்டு ஒரு ஒரு மலரா சொல்றார். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன் இங்கு இவை சூட்டவாவென்றுன்னுட்டு அஷ்ட மலர்கள், அதோட துளசி, இந்த மலர்களையெல்லாம் சூட்டணும். இந்த மலர்களையெல்லாம் சுட்டி குதூகலமா அன்னைக்கு ஆடி பாடணும். ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் எம்பிரான் எங்குற்றான் என்பார் அப்படின்னுட்டு பெரியாழ்வார் சொல்றதால கண்ணனுடைய அந்த அவதார தினத்தை நம்ம வீட்டிலேயே அந்த குழந்தை பிறந்தா எவ்வளோ ஆனந்தமா இருக்குமோ அப்படி நினச்சிக்கிட்டு ஆனந்தமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நிவேதனங்கள் இருக்குது இல்லையா, அந்த நிவேதனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நிவேதனங்கள் எல்லாம் எங்க உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமோ அதெல்லாம் நீங்க நிவேதனமா சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு கிடையாது. ஆழ்வார்கள் பாசுரங்களிலேயே இருக்கு. அப்பம் கலந்த, அப்ப அப்பம் இருக்குது இல்லையா, அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து திரட்டுப்பாகு சொப்படனான் சுட்டு வைத்தேன் அப்பம் வெள்ளப்பம் சுட்டு வைத்தேன் சீடை முறுக்கு இதெல்லாம் தின்னல் உறுதியேல் நம்பி. அதே மாதிரி உண்ண கனிகள் தருவேன், பல கனிகள். யசோதை சொல்ற அவனுக்கு நிறைய, அப்ப என்ன கனிகள், நிறைய கனிகள் அவனுக்கு விருப்பமானது. மாதுளம், மாது உளம் என்னட்டு அர்த்தம். மகாலட்சுமிக்கு உரிய அந்த கனி, மகாலட்சுமி அதுக்குள்ள இருப்பாள் அப்படின்னுட்டு ஒரு நம்பிக்கை. அது பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். மலர்களிலே புஷ்பம்னு சொல்றோம் இல்லையா, பத்திரம்னா அந்த துளசி இலை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகல் பழம், நாவல் பழம் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இது வந்து வியாக்கியானத்திலே இருக்கு. உண்ணக்கனிகள் தருவேன் அப்படிங்கிற இடத்துல சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணும்போது எத்தனையோ கனிகள் இருந்தாலும் கண்ணனுக்கு நாவல் கனிகள் அதை யசோதை தர்றதா அந்த இடத்துல வியாக்கியானம் போடுறதால அந்த நாவல் பழத்தை வைக்க மறந்துடாதீங்க. அப்புறம் வெண்ணெய், கரந்தனப்பாலும் தயிரும் கலந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே சிறந்த நற்றாய் அலர் துற்றும் என்பதனால் பிறர் உன்னே மறந்தும் உரையாட மாட்டேன். அம்மா சொல்றா, இதை பாருடா, உனக்கு நல்ல கறந்த நற்பால், நற்பால், நற்பாலனா நல்ல நல்ல பால் அப்படின்னு சொல்றா. அதாவது பக்தியோடு சமர்ப்பணம் பண்ணுகின்ற பால் நற்பால் இல்லையா? நம்மளே பசுமாட்டில் கறந்து கொண்டு போய் வைக்கிற பால் நற்பால், எந்த தோஷமும் இல்லாத பால். கண்ணனுக்கு சமர்ப்பணமாகின்ற எதுவும் நற்பால், கண்ணனுக்கு சமர்ப்பாக பண்ணுகின்ற எதுவும் பிரசாதம், கண்ணனுக்கு பாடுகின்ற எல்லாமே இன்னிசை.
ஏன் இது இன்னிசை, அது பிரசாதம், இது நற்பால் என்று சொல்கிறோம்னா அது கண்ணனுக்காகவே நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதுக்காக. அப்போ பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் வைக்கணும், கனிகள் இதெல்லாம் வைக்கணும், அப்பம் கலந்த சிற்றுண்டி இதெல்லாம் வைக்கணும் இல்லையா? இதெல்லாம் கண்ணனுக்கு பிடித்தமானது. எதெல்லாம் குழந்தைகளுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் கண்ணனுக்கு பிடித்தமானது. இதெல்லாம் நம்ம வைத்து அவனை எண்ணி அது மந்திரங்களெல்லாம் சொல்லி, ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு, தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாது அப்படின்னுட்டு அதெல்லாம் நாங்கள் லிங்கில் கொடுத்துருக்குறோம். இந்த பாசுரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ விஜான ரூபாய பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிகா வல்லபாய அல்லது கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமஹ அப்படின்னுட்டு மந்திரங்களெல்லாம் இருக்குது. அஷ்டோத்தர நாமாவளிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பண்ணலாம். பாகவதத்தில் தசமஸ்கந்தம்னுட்டு 10வது ஸ்கந்தம் தான் கண்ணனுடைய அவதாரத்தை சொல்வது. அதில் நம்ம சில சாப்டரெல்லாம் பாராயணம் பண்ணலாம். இப்படி பண்ணோம்னா கண்ணனுடைய பூரணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நம்ம கொண்டாடுவோமா? அடுத்த பதிவிலே இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன்.